ஒரு உன்னதமான மனிதரை ஒரு கேலி சித்திரம் பண்ணி அதை வந்து செவத்துல ஒட்டுறாங்க. உண்மையான ஆம்பளையா இருந்தா, தெம்பு திராணி இருந்தா, திமுகல இருக்கிறவங்க பேர் போடணும். எந்த தொகுதியில இருந்து அடிச்சோம், யார் அடிச்சான்னு சொல்லி பேர் போட்டு அடிக்கணும். இந்த மொட்டை கடிதாசி போடுவாங்களே, அந்த மாதிரி நோட்டீஸை ஒட்டி அடிக்கிறது வந்து பெரிய வந்து ஆம்பளைத்தனம் கிடையாது. அடிச்சு வச்ச காசை வெளியில எடுத்து மாநாடுக்கு செலவு பண்றாங்க. நாங்க அப்படி ஒன்றும் செலவு பண்றதுல, அப்படி ஒன்றும் மாநாடு போடுறது, நாங்க ஒரு மாநாடு போடுறது பெரிய விஷயம். எல்லார்ட்டும் வசூல் பண்ணி அந்த மாதிரி பண்ணி தான் நாங்க போடுறோம். இவங்க காசு எங்கே வச்சிருக்காங்கன்னே தெரியல.
அப்ப மாநில அரசாங்கம் செய்கிற ஊழலை கட்டுப்படுத்துறதுக்கு மத்திய அரசுக்கு அதிகாரம் இல்லை.
அதிகாரம்லாம் இருக்கு தலைவரே, எல்லாமே கேஸ் இருக்கு.
அப்புறம் ஏன் கட்டுப்படுத்தலை? பீகார் மாநிலத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்தினர் வந்து இங்கே படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க.
இந்த திமுக வந்து இந்த தடவை தேர்தல் தோக்குறதுக்கு முக்கியமான காரணமா இருக்கிறது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. பீகார் மாநிலத்திலிருந்து வந்தாலும் எந்த மாநிலத்திலிருந்து வந்தாலும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது நம்மளோட தமிழ்நாடு அரசோட கடமை. இதை கைக்குள்ள வச்சிருக்கிறது யாரு? இது நாங்க பகல் கனவுலாம் காங்கல, திமுக தான் பகல் கனவு காண்டுகிட்டு இருக்கு.
பகல் கனவு காண்டுட்டு இருக்கீங்க, திமுகவை வீழ்த்திடுவோம்.
ஒய்யார உச்சத்துல உட்காந்து நம்ம வந்து மறுபடியும் ஜெயிச்சிருவோம்னு சொல்லி பகல் கனவு காண்டுகிட்டு இருக்கு. அது ஒரு காலமும் பலிக்காது, பலிக்கவும் விட மாட்டோம். நிறைய பைத்தியங்கள் இந்த திமுக இந்த ரெண்டு மூணு லேடி ஒண்ணு பேசிட்டு இருக்கு. இன்னமும் இந்த பதினஞ்சு லட்சம் மோடி கொடுக்குறேன்னு சொல்லி நேத்து கூட ஒரு வீடியோல பார்த்தேன். அந்த பேர்லாம் தெரியல, அந்த மூதேவி பேர்லாம் தெரியல.
திமுகவுக்கு ஆதரவே இல்லைங்கிறீங்க. ஆனால் இப்போ நடிகர்கள் தொடங்கி பலர் வந்து மேடையில் வந்து அவங்களுக்காக பிரச்சாரமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆட்சியை மீண்டும் கொண்டு வரணும், ஸ்டாலின் ஆட்சி தான் நல்லா இருக்குன்ற மாதிரி பேசுறாங்க.
அப்படியா? இந்த திமுகக்கு ஆதரவா பேசுறவங்க எல்லாம் பைத்தியங்க.
என் Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இளையாங்குடியின் பாஜக ஒன்றிய தலைவர் திரு செல்லாக்குட்டி பாலா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் பாஜக பொறுப்பாளர்கள்லாம் போட்டிருக்கீங்க, என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்கீங்க? பாஜக எவ்வளோ தொகுதி வாங்க போகிறீங்க கேட்டு கூட்டணி கட்சிக்கிட்ட?
எங்களுக்கு தொகுதி கூட்டணி இதெல்லாம் வந்து நம்மளோட நயினார் நாகேந்திரன் மேலே உள்ள தலைமையிலிருந்து நமக்கு வந்து எத்தனை தொகுதி எல்லாம்னு ஒரு அஞ்சாறு ஒரு வாரத்தில் என்னென்னு சொல்லிடுவாங்க. அது எத்தனை தொகுதியாக இருந்தாலும் பிஜேபிக்காரங்க ஒரு முனைப்போட வேலை பார்க்கறதுக்கு எல்லாருமே ரெடியாக இருக்கும். இன்றைக்கி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்குமே எங்கள் கட்சியிலேருந்து பிஜேபியிலேருந்து பொறுப்பாளர்கள் போட்டிருக்காங்க. மூத்த தலைவர்கள், நல்லா செயல்படக்கூடிய பிரிவு தலைவர்கள், அணிப்பிரிவு தலைவர்கள் எல்லாருக்குமே பொறுப்பாளரை கொடுத்து வேலை பார்க்குறதுக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க. நாங்கள் வந்து எப்படியா இருந்தாலும் இந்த தேர்தலில் திமுகவை தோக்கடிக்குங்கிற ஒரே குறிக்கோளில் பிஜேபியில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரே எண்ணத்தோடு நாங்கள் செயல்பட்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்போ இருக்க கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களும் முனைப்போட ஒரே எதிரி, ஒற்றை எதிரி திமுக மட்டும்தான். இது நாங்கள் பகல் கனவுலாம் காங்கல, திமுக தான் பகல் கனவு காண்டுக்கிட்டு இருக்கு.
பகல் கனவு காண்டுட்டு இருக்கீங்க, திமுகவை வீழ்த்திடுவோம்.
ஒய்யார உச்சத்தில் உட்காந்து நம்ம வந்து மறுபடியும் ஜெயிச்சிருவோம்னு சொல்லி பகல் கனவு காண்டுக்கிட்டு இருக்கு. அது ஒரு காலமும் பலிக்காது, பழிக்கவும் விட மாட்டோம். இது ஆன்மீகத்தினால் வளர்ந்த கட்சி. ஒரு காலமும் இந்த சனாதனத்தை ஒழிக்கும் சொல்லக்கூடிய திமுக இந்த மண்ணில காலூன்ற விட மாட்டோம்.
இல்லை, திமுகலேருந்து காங்கிரஸ் வெளியே போயிரும்னு சொன்னீங்க. இந்த இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கிட்டாங்க அவங்களும். டிவிக்கு கூட போகிற சூழ்நிலை இல்லைன்னு தோணுது. எப்படி நீங்கள் சமாளிக்க போகிறீங்க திமுக?
இப்ப காங்கிரஸ் வந்து ரெண்டு தலைமை செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு தலைமை சொல்லுது தவெகோட கூட்டணியில் இருப்போம்னு, ஒரு தலைமை சொல்லுது திமுகவோட கூட்டணி இருக்குன்னு. இதுல எந்த தலைமை சொல்றதை கேட்கறதுன்னு மக்களே குழம்பி போயிருக்காங்க. திமுகவுமே இப்ப ஒரு அந்தரமா அந்தரத்துல நிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. ஏன்னா எந்த பக்கத்துல இப்ப காங்கிரஸ் வந்து இருக்கிறாங்க. ஏன்னா திமுக மேல இப்ப இருக்கிற தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தி வந்து உண்டாயிருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நடுத்தர மக்களாக இருந்தது பெரிய பெரிய பணக்காரங்கள்ட்ட கட்ட கட்ட பஞ்சாயத்து பண்றது, ஒரு நடுத்தரமா ஒரு கடை நிறைய கடை கொடுக்க கட்ட பஞ்சாயத்து வந்து காசு சம்பாதிக்கிறது, இந்த மாதிரியான செயல்களில் திமுக ஈடுபட்டுக்கிட்டு இருந்துச்சு. அது வந்து கீழ் மட்டத்தில் இருக்கிற கிரவுண்ட்ல வேலை பா கிரவுண்ட்ல இருக்கிற மக்களுக்கு வந்து தெரியாது. திமுக ஒரு கட்சி இருக்கு, நல்ல கட்சி அப்படிங்கிற ஒரு பேர் இருந்துச்சு. ஆனா இந்த தடவை எப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நாலரை ஆண்டு வருஷத்துல வந்து ஆட்சியில வந்து ஒவ்வொரு குடும்பத்திலையும் திமுகவோட கட்சியோட பாதிப்பு இருக்கு. கரண்ட் பில்லை ஏத்துனதுல இருந்து, பால் விலை உயர்வுல இருந்து, பஸ் கட்டண உயர்வுல இருந்து, பத்திரப்பதிவு உயர்வுல இருந்து, வீட்டு வரி உயர்வு, தண்ணி வரி உயர்வு, இந்த மாதிரி பல சூழ்நிலையில இந்த டைரக்டாவே திமுக கட்சி வந்து மக்களோட அதிருப்தியில இருக்கு. இந்த எல்லாத்துலயுமே விலைவாசி உயர்வு. அதனால மக்கள் எல்லாரும் தெளிவா இருக்காங்க. இதுக்கு இதுக்கு இதுக்கப்புறமும் திமுகவுக்கு வாக்களிச்சோம்னா நம்ம உண்மையிலேயே வந்து தமிழ்நாடு சுடுகாடு ஆயிரும்னு அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. கண்டிப்பா இந்த தடவை திமுக மண்ணை கவ்வும்.
நீங்கள் சொல்கிறீங்க டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படிங்கிறீங்க. ஆனால் அவங்க அந்த பக்கம் தமிழ்நாடு முழுக்க போஸ்டர் அடித்து ஓட்டுறாங்க, டப்பா இன்ஜின் சர்க்கார்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் பிரதமர் மோடி படம், இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய புகைப்படம்.
அதாவது இந்த நாட்டில் ஜனநாயகம்னு ஒன்று இருக்குது. நம்மளோட பாரத பிரதமர் நரேந்திர மோடி எவ்வளோ பெரிய உச்சத்தில் இருக்காரு, இந்த உலக நாடுகள்லாம் எப்படி பார்க்குது எல்லாமே உங்களுக்கும் தெரியும், இங்கே இருக்கிற தமிழ்நாடு மக்களுக்கும் தெரியும், எதிர்கட்சி ஆளுங்கட்சியான திமுகவுக்கும் தெரியும், முதலமைச்சருக்கும் தெரியும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான மனிதரை ஒரு கேலி சித்திரம் பண்ணி அதை வந்து செவத்தில் ஒட்டுறாங்க. உண்மையான ஆம்பளையா இருந்தா, தெம்பு திராணி இருந்தா திமுகவில் இருக்கிறவங்க பேர் போடணும். எந்த தொகுதியில இருந்து அடித்தோம், யார் அடிச்சான்னு சொல்லி பேர் போட்டு அடிக்கணும். இந்த மொட்டை கடிதாசி போடுவாங்களே அந்த மாதிரி நோட்டீஸை ஒட்டி அடிக்கிறது வந்து பெரிய வந்து ஆம்பளைத்தனம் கிடையாது. நான் தான் அடிச்சேன்னு சொல்லி ஒட்டி போட சொல்லுங்க. இந்த வட்டச்செயலாளர் ஒட்டினேன், இத்தனாவது வார்டு செயலாளர் ஒட்டேன்னு சொல்லி போட சொல்லுங்க. தமிழ்நாடு பூரா சும்மா மொட்டை கடிதாசி எழுதுற மாதிரி ஒரு நோட்டீஸை ஒட்டிட்டு போயிட்டீங்கன்னா நீங்க ஆம்பளை தைரியமான ஆளு, திமுக காரன் தான், ஆளுங்கட்சிக்காரன் தான், என்னை ஒன்றும் பண்ண முடியாதுன்னா நீ போடு, உன் பேரோட போட்டு போடு, உன் போட்டோ போடனாலும் போடு. அதுக்கு தைரியம் இருக்கா, தெம்பு இருக்கா? தெரியுதுல இப்ப பவர் என்னன்னு கிழிச்சு விட்டுருவோம் தெரியுதுல. அப்ப அந்த மாதிரி அந்த மாதிரி வேலையில நாங்களும் இறங்க மாட்டோம். நாங்க இறங்கினோம்னா இதை விட மோசமா இருக்கும். திமுகவில் இருக்க ஐடிங்க விட பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிற ஐடிங்க வேற லெவல்ல நாங்க பண்ணுவோம். இந்த மாதிரி கீழ்த்தரமான அவர் ஒரு முதலமைச்சர், தமிழ்நாட்டுல முதலமைச்சர், பிஜேபி காரனும் அவர் தான் முதலமைச்சர், எல்லாருக்கும் அவர் தான் முதலமைச்சர். அந்த மரியாதையை கொடுத்து நாங்க முதலமைச்சருக்கு நாங்க போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து ரொம்ப கீழ்த்தரமான செயல். எங்களுக்கு செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
டபுள் என்ஜின் சர்க்கார் வந்து சரியில்லை சர்க்கார்னு சொன்னார்ல, இவர் என்ன என்ஜின்ல போயிட்டு இருக்காரு இப்ப? இவர் அப்பா ஆச்சு, நாங்க வந்து சிறப்பான ஆச்சு, அப்பா ஆச்சு டப்பா ஆச்சுங்க, இவரும் காலி ஆச்சுங்க, வெத்து பேப்பர் ஆச்சுங்க நடக்கிறது. என்னங்க செயல் திட்டம் கொண்டு வந்திருக்காரு மக்களுக்கு? கொள்ளையடிக்கிறத தவிர வேற என்னங்க தெரியும்? இதுதான் திமுக ஆட்சி இன்னைக்கு.
காரைக்குடி தொகுதியோட நிலவரம் எப்படி இருக்கு? அண்ணாமலை அவர்களும் பொறுப்பாளராக அங்கே போட்டிருக்காங்க.
காரைக்குடியை பொறுத்தளவுல வந்து மூத்த தலைவர் அண்ணன் எச் ராஜா இருக்காங்க, இன்னும் சில தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. ஒரு சிறப்பான தொகுதி அது. இன்னைக்கு நம்ம கூட்டணியில் இருக்கிறதுனால கூட்டணி கட்சிக்கும் வாய்ப்பு இருக்குது, காரைக்குடியில் இருக்கிறதுக்கு நம்ம பாரதிய ஜனதா கட்சிக்கும் வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கூட்டணி முடிவானதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். ரெண்டாவது வந்து அண்ணாமலை அண்ணன் ஏன் போட்டிருக்காங்கன்னா, காரைக்குடி தொகுதி வந்து ரொம்ப ஒரு சிவகங்கை பாராளுமன்றத்திலேயே வந்து எல்லா தொகுதியுமே வந்து மேக்சிமம் வந்து பிஜேபி ரொம்ப அலை இருக்கக்கூடிய ஏரியா. தென் மாவட்டத்தில் சிவகங்கை மாவட்டம், மானாமதுரையாக இருந்தாலும் சரி, காரைக்குடி, சிவகங்கை, இந்த மூணுமே வந்து திருப்பத்தூர் வந்து கொஞ்சம் அதுவும் இருக்குது. அப்போ நாலு சட்டமன்ற தொகுதியுமே கொஞ்சம் பாஜகவோட வாக்கு வங்கி வந்து அதிகமாக தான் இருக்குது. இப்போ நான் கடந்த எம்பி எலெக்ஷனுக்கு பார்க்கும்போது
ஆமாம், நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு அதிகபட்சமாக வாங்கியிருந்தாங்க.
வாங்கியிருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து சிவகங்கை பாராளுமன்றத்தில் ரெண்டு சீட்டு கொடுத்தாலும் சரி, மானாமதுரை கொடுத்தாலும் சரி, காரைக்குடி கொடுத்தாலும் சரி, எதில் கொடுத்தாலும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் வந்து மேற்படி அண்ணாமலை அண்ணனை வந்து அங்கே போட்டிருக்காங்கன்னா இது வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து கைக்கு வரணும் அப்படிங்கிறக்காண்டி அவர் ஒரு பொறுப்பாளரை போட்டு கண்காணிக்கிறதுக்கு இப்போ சொல்லியிருக்காங்க. வேலைகள் எல்லாமே எல்லா சட்டமன்ற தொகுதிக்கும் பொறுப்பாளர் போட்டு கடுமையான வேலைகளை வந்து முடுக்கி விட்டுருக்காங்க பிஜேபியில்.
உங்கள் தொகுதியோட ஆளும் கட்சி எம்எல்ஏவோட செயல்பாடு எப்படி சார் இருக்கு?
எங்கள் தொகுதியோட ஆளுங்கட்சி எம்எல்ஏவா? அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இளையாங்குடி பகுதி, மானாமதுரை பகுதி, திருப்புவனம் பகுதி, இந்த மூணு பகுதியிலையுமே பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த யூனியன் ஆஃபீஸு, தாலுகா ஆஃபீஸ் அங்கே போய் போயிடுவாங்க. ஒருத்தரை கையில் வச்சுக்குவாங்க. ஃபுல்லாக கலெக்ஷன் தான். அங்கே வர்ற வேலை யாருமே எடுக்க முடியாது. ஃபுல்லாக கட்ட பஞ்சாயத்து பண்ணி அங்கே இருக்கிற ரவுடியில் வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்ணி எந்த கான்ட்ராக்டுமே எடுக்க முடியாத அளவுக்கு இவங்களே வேலையை வாங்கிடுவாங்க. வேலையை வாங்கி அதில் ஒரு கட்டிங் வாங்கிடுவாங்க. இது வந்து கட்டிங் போடுற அரசாக தான், எம்எல்ஏவாக தான் வந்து தமிழரசு இருந்துக்கிட்டு இருக்காங்களே தவிர மக்களுக்கு எந்த நலனும் செய்கிற எம்எல்ஏ இங்கே கிடையாது. மானாமதுரை சட்டமன்றத்தில் இருக்கிற தமிழரசிங்கிறவங்க ஒவ்வொரு தாலுகா ஆஃபீஸும் யூனியன் ஆஃபீஸு போய் என்ன வேலை கொடுக்குறாங்களோ, ஆனால் இது கொடுக்கறது பூராமே மத்திய கவர்மெண்டோட வேலை தான் வருது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கொடுக்கக்கூடிய திட்டத்தில் தான் இங்கே மாநில கவர்மெண்டே நடந்துகிட்டு இருக்கே தவிர மாநில கவர்மெண்ட் தனியாக எந்த திட்டத்தையும் இந்த கிராமப்புற மக்களுக்கு கொடுக்கவே கிடையாது. இவங்க பயன்படுறது எல்லாமே மத்திய கவர்மெண்டோட திட்டம். இந்த திட்டத்தை அவர் எடுக்கிறாரு, அவருக்கு கொடுத்துருங்க, இவ்வளோ ரூபா கமிஷன் கொடுத்துருங்கன்னு கமிஷன் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கே தவிர மானாமதுரை சட்டமன்ற தொகுதி தமிழரசினால மக்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடையாது.
திமுக வெற்றி பெறாதுன்றீங்க. இப்போ பிரம்மாண்டமாக நாலஞ்சு மாநாடு போட்டுட்டாங்க.
ம்
அதுவும் குறிப்பாக மகளிரை வச்சு ரெண்டு மாநாடு போட்டாங்க.
ம்
கூட்டமும் அவ்வளோ கூட்டம் வந்திருந்தது. எந்த நம்பிக்கையில் நீங்கள் சொல்கிறீங்க திமுக வந்து மறுபடியும் வராது அப்படின்னு?
தலைவா, இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு இருபத்தஞ்சு கோடியோ முப்பது கோடியோ ஐம்பது கோடியோ செலவு பண்ணுறாங்க திமுக. இந்த காசெல்லாம் எங்கேருந்து வருது?
ஒரு கூட்டத்துக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து மாநாடு செலவு, அந்த செலவுங்கிறது
காசு எங்கேருந்து வருது நீங்கள் சொல்லுங்க.
காசு எங்கிருந்து ஊழல் பண்ண காசை வெளியில எடுக்கிறாங்க, அடிச்சு வச்ச காசை வெளியில எடுத்து மாநாடுக்கு செலவு பண்றாங்க. நாங்க அப்படி ஒன்றும் செலவு பண்றதுல அப்படி ஒன்றும் மாநாடு போடுறது, நாங்க ஒரு மாநாடு போடுறது பெரிய விஷயம், எல்லார்ட்டும் வசூல் பண்ணி அந்த மாதிரி பண்ணி தான் நாங்க போடுறோம். இவங்க காசு எங்கே வச்சிருக்காங்கன்னே தெரியல.
அப்போ மாநில அரசாங்கம் செய்கிற ஊழலை கட்டுப்படுத்துறதுக்கு மத்திய அரசுக்கு அதிகாரம் இல்லை.
அதிகாரம்லாம் இருக்கு தலைவரே, எல்லாமே கேஸ் இருக்கு கட்டு.
அப்புறம் ஏன் கட்டுப்படுத்தலை?
அதாவது ஊழல் அடிச்சு வச்சிருக்க காசு இப்பதானே எடுக்கிறாங்க வெளியில, எலெக்ஷன் அப்ப எடுக்கிறாங்க. இப்ப ஒரு துறையில வந்து நிதி ஒதுக்குறாங்க, இப்ப ஊரக வேலைவாய்ப்பு துறையில வந்து நிதி ஒதுக்குறாங்கன்னா இவங்க மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுல இந்த மோடி ஐயா கொடுக்குற காசை வந்து இந்த இதுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு செலவு பண்ணிடுறாங்க. கடைசியில என்ன பண்றதுன்னா மோடி ஐயா பேரை கெடுக்கிறதுக்குன்னே இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல வந்து காசு கொடுக்கறதுல எங்களுக்கு காசு வரல, மோடி காசு ஏறல, வெட்டு காசு ஏறலன்னு சொல்லி கிராம மக்களை பேச வச்சு அப்ப மோடி ஐயா காசு கொடுக்கல அப்படின்னு அந்த காசு எங்கன்னா இவங்க ஆயிரம் ரூபாய்க்கு செலவு பண்றாங்க. மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் திட்டம் கொடுத்துருக்காங்களா, அந்த காசை எடுத்து இதுல கொடுத்துட்டு இதுக்கு பெண்டிங் போட்டுறாங்க. இவங்க அப்புறம் எதாவது காசு ரெடி பண்ணி அதுக்கப்புறம் சம்பளம் போடுறாங்க இந்த நூறு நாள் வெட்டு திட்டம். இந்த மாதிரி மோடி ஐயாவோட பேரை கெடுக்கிறதுக்குன்னே இந்த திமுக அரசு அவர் கொடுக்குற திட்டத்திலையும் ஸ்டிக்கர் ஒட்டுறது, அவர் கொடுக்குற திட்டத்தை சரியா பயன்படுத்துறதுல, அவருக்கு மக்களுக்கு தேவையான திட்டத்தை தான் பார்த்து கொடுக்குறாங்க, எதையுமே செய்யறது இல்லை. இப்ப இந்த ஒரு நாலு மாநாடு நடத்திருக்குன்னு சொல்றீங்க,
இல்லை, நீங்கள் தான் மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய பணம் எல்லாம் டைரெக்டாக அவங்களுடைய வங்கி கணக்கில் போய் சேர்ந்துரும்னு சொல்கிறீங்க. அப்படியே அந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு மட்டும் விதி விலக்காக கொடுக்குறீங்க.
மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சம்பளம் வந்து மாநில அரசாங்கத்துக்கு தான் கொடுக்கும். மாநில அரசாங்கத்தை அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கணும். மாநில அரசாங்கம் அதை செயல்படுத்துறதே இல்லை. மத்திய அரசாங்கம் நேரடியாக கொண்டாந்து ஒரு சில திட்டங்கள் வந்து மக்களுக்கு வந்துடுது.
இல்லை, இப்போ விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபா கொடுக்குறீங்க, நேரடியாக வங்கி கணக்கு தானே போகுது.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இதில் செயல்படுது.
சில சில விஷயங்கள் வந்து மாநில அரசாங்கத்தோட அனுமதியோட செய்யக்கூடிய நிர்பந்தத்தில் மத்திய அரசாங்கம் இருக்கு. டைரக்டா எல்லாத்தையும் செஞ்சிட முடியாது. மாநில அரசுகிட்ட கொடுத்து மாநில அரசு மூலியமாக தான் கொடுக்க முடியும். இப்போ மாநில அரசு வந்து இப்போ போட்டிருக்க சட்டத்தில் வந்து மாநில அரசு நாற்பது பர்சன்டேஜும் மத்திய அரசு அறுபது பர்சன்டேஜும் தான் இப்போ நூறு நூற்றி இருபத்தஞ்சு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை கொடுக்கணும். இப்போ என்னன்னா ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, இந்த திட்டத்தை வந்து கைவிடாம கைவிடலைன்னா நாங்கள் இந்த பெண்களை வச்சு நாங்கள் போராடுவோம் பண்ணுவோம் கைவிடணும் அப்படின்னு. ஏன் கைவிடணும்? நீங்க தேர்தல் வாக்குறுதியில நூறு நாளா நூத்தி ஐம்பது நாளா ஆக்கி தருவோம்னு சொன்னீங்க, அதை செய்யறதுக்கு துப்பு இல்லை. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நூ நூறு நாளை நூத்தி இருபத்தஞ்சு நாள் ஆக்கி கொடுத்து அதை வந்து சட்டமா ஏற்றிருக்காரு. அவர் சொல்றாரு வெறுமேன்னு மாயை உருட்டுறாங்க அப்படின்னு சொல்லி கலை இவர் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
ஸ்டாலின்.
உருட்டுறாங்க, அவங்க வந்து முன்னூத்தி அறுபத்தி நாலு கூட வேலை தருவோம்னு சொல்லி உருட்டுவாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பொய்யான தகவலை வந்து மக்களிடத்துல சொல்றாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சட்டமா ஏற்றிட்டாங்க இதை பாராளுமன்றத்தில். நூத்தி இருபத்தி அஞ்சு நாள் வேலை கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். ரெண்டாவது, ஒரு அட்டைதாரர் வந்து புதிதா வேலைக்கு வரணும், எனக்கு அட்டை கொடுங்கன்னு சொன்னா பதினஞ்சு நாள்ல அதை ரெடி பண்ணி கொடுக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு பென்ஷன் மாதிரி காசு கொடுக்கணும், அபதாரம் கொடுக்கணும். அதே மாதிரி பதினஞ்சு நாளைக்குள்ள ஒரு வாரத்துக்குள்ள காசு சம்பளம் வந்து அவங்களோட அக்கௌண்ட்ல கிரியேட் பண்ணிருக்கணும். இல்லைன்னா பேங்க்ல நம்ம பெனால்ட்டி எப்படி கட்டுவோமோ அதே மாதிரி இவங்க கவர்மெண்ட் வந்து பெனால்ட்டி வந்து அந்த மக்களுக்கு வந்து வேலைக்கு வரக்கூடிய மக்களுக்கு வந்து சம்பளம் போடாட்டி கட்டணும். அதே மாதிரி விவசாய டயத்துல வந்து அறுபது நாள் வந்து அவங்களுக்கு வந்து விவசாய காலங்களில் வந்து அதுக்குண்டான வேலையை பாருங்க, அதுக்கு அதுக்கப்புறம் இந்த வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டமாவே ஏற்றிட்டாங்க. இதெல்லாம் பொறுக்க முடியாத திமுக அரசு. திமுகக்கு என்னன்னா இப்ப வந்து நூறு நாள் சம்பளத்தை நாங்க கொடுத்தா இருபத்தஞ்சு சம்பளத்தை நீங்க கொடுங்கன்னு சொல்றாங்க. நம்மகிட்ட தான் இங்கே தான் கஜானா காலியாகி வச்சு நாலு லட்சம் கோடி கடையில் கடல்ல இருக்கமே, ஒவ்வொருத்தன் தலையிலையும் மூணு லட்சம் கோடி மூணு மூணு லட்சமோ ரெண்டு லட்சமோ கடை இருக்குன்னு சொல்றாங்களே. நம்மகிட்ட தான் இங்க ஒண்ணுமே இல்லையே, நம்ம எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள பதுக்கி வச்சிருக்கோம்ல, அப்புறம் எப்படி நம்ம மக்களுக்கு செய்ய முடியும்? அதனால நம்மள எல்லாம் காசு கொடுக்க சொல்றாங்க. அதனால இதை வந்து திட்டத்தை வந்து ரத்து பண்ணணும், இது வந்து மக்களுக்கு எதிரான திட்டம் அப்படின்னு சொல்லி நாடகம் ஆடிட்டு இருக்கு திமுக. இன்னைக்கு இந்த மாநாடு, நீங்க நாலு மாநாடு போட்டிருக்காங்க, அஞ்சு மாநாடு போட்டுருங்க, எத்தனை மாநாடு வேணாலும் போட்டுங்க, இது எல்லாமே காசை கொடுத்து நீங்க ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா கொடுத்து கூட்டிட்டு வர்ற கூட்டம். நாங்க பிஜேபிலேயோ அப்படி கிடையாது. ஒரு மாநாடுன்னு சொன்னா இன்னைக்கு மதுராந்தகத்துல பாரத பிரதமர் மோடி வந்தாங்க. என் ஒன்றியத்துல இருந்து ரெண்டு ஆறு கார் வந்துச்சு, ரெண்டு வேன் வந்துச்சு. இது எல்லாமே எங்களோட செலவு, டீசல்ல இருந்து சாப்பாடுல இருந்து எல்லாம் ஒரு ரூபா எங்க கட்சி கொடுக்கல, புரியுதுங்களா? அந்த மாதிரி இங்க பிஜேபிக்கு வந்த தொண்டர்கள் வந்து அவங்கவுங்க கை காசு போட்டு அவங்க செலவு பண்ணி பச்சை தண்ணி கூட எங்க காசை தான் வாங்கி குடிப்போம். அப்படி உள்ள கட்சி இது. அப்படி இருந்தும் இந்த கட்சிக்கு எவ்வளவு உண்மையான தொண்டர்கள் இருக்காங்கன்னு நினைச்சுங்க. போலியான தொண்டர்கள் இந்த பிஜேபி பாரதிய ஜனதா கட்சியில கிடையாது. உண்மையான தொண்டர்கள் தான் இந்த பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிறோம். நாங்க எங்களோட கை காசு போட்டு தான் செலவு பண்ணி வர்றோமே தவிர திமுக மாதிரி காசை கொடுத்து வண்டியில ஏத்தி கொண்டாந்து அடைச்சு கொண்டாந்து இங்க கழுதையில அடைக்கிற மாதிரி அடைக்கிற மாதிரி நாங்கெல்லாம் கொண்டு வர்றதில்லை. அதனால சுயநலம் இல்லாத கட்சி எங்களோட கட்சி.
இல்லை, அதிகாரத்தை இவங்க தவறாக பயன்படுத்துகிறாங்க. கட்சியோட மாநாட்டுக்கு அரசாங்கத்துடைய பேருந்தை வந்து பயன்படுத்துகிறாங்கன்ற ஒரு
எங்க அதிகாரத்தை மட்டுமா அவங்க தான் எல்லாத்தையுமே வந்து துஷ்பிரயோகம் பண்ணி தானங்க அவங்களோட அதிகாரத்தை வந்து பண்றாங்க. எங்க இங்க இலவச பேருந்து சொல்றாங்க, எந்த ஸ்டாப்லயாவது ஒழுங்கா நிக்குதாங்க? ஏதாவது ஒரு பே பேருந்து வந்து கரெக்டான ஒரு ஸ்கூல் பிள்ளைகள்லாம் இன்னைக்கு வந்து போராட்டம், ஸ்கூல் பிள்ளைங்க படிக்கிற பத்தாவது எட்டாவது ஒன்பதாவது படிக்கிற பிள்ளைங்க நடுரோட்டில் உட்காந்து போராடுற அளவுக்கு தான் இந்த கவர்மெண்ட் வந்து மக்களை வச்சிருக்கு. இது மக்கள் எல்லாரும் தெளிவாக புரிஞ்சுக்கிறாங்க, புரிஞ்சுக்கிட்டும் இருக்கிறாங்க. மக்களோட சொத்தை வந்து அதிகமான துஷ்பிரயோகம் பண்றது வந்து திமுக அரசு தான்.
பீகார் மாநிலத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்தினர் வந்து இங்கே படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இந்த திமுக வந்து இந்த தடவை தேர்தல் தோக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. பீகார் மாநிலத்திலிருந்து வந்தாலும் எந்த மாநிலத்திலிருந்து வந்தாலும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது நம்மளோட தமிழ்நாடு அரசோட கடமை. இதை கைக்குள்ள வச்சிருக்கிறது யாரு சொல்லுங்க? யாரு?
முதலமைச்சர்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் அந்த சட்டத்தை கையில வச்சிருக்காரு, அந்த துறையும் கையில வச்சிருக்காரு. அப்ப வந்து ஒரு ராத்திரி வேலையில ஒரு குடும்பத்தை வந்து வெட்டி கொண்டு போற அளவு ஒரு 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 சம்பவம் நடக்குதுன்னா எப்படி பார்த்தாலும் ராத்திரி வேலையில தான் நடக்கும். அந்த உடலெல்லாம் கூறு கூறா வெட்டி கொண்டு போய் குப்பையில எல்லாம் போடுறாங்க. அப்ப வெட்டி கொண்டு போயிற அளவுக்கு வெளியில இருக்குன்னா நீ அங்கங்கே பெட்ரோல் வண்டி நிக்குது, அந்த இருக்கு. அப்ப எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லை இந்த மக்களுக்கு. இப்ப வெட்டி கொண்டு போற அளவுக்கு விட்டுருக்காங்கன்னா அப்ப அதை செக் பண்றதுக்கு இல்லை. இவங்க தான் டாஸ்மார்க் வாசல் நின்றுட்டு திருடனை பிடிக்கிறாங்களே, அப்புறம் இவங்களை பிடிக்கிறதுக்கு எப்படி நேரம் இருக்கும்? போலீஸ் போலீஸ் அவங்க இருக்கு, போலீஸ் கதையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. போலீஸ் வந்து ரொம்ப மோசமா இருக்குங்க, எல்லா குற்ற செயலுக்கும் துணை போயிட்டு இருக்கு போலீஸ். அந்த அளவுல தான் இப்ப இருக்கு.
ஆனால் முதல்ல ஒரு செய்தி வருது, அந்த பெண் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு தூக்கி வீசிட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்
அதுக்கப்புறம் இன்னொரு செய்தி வருது, அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, பிரேத பரிசோதனையில் அதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை, உடல் வந்து நிறைய அழுகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம் இப்போ ஒரே ஒரு இது இது கருத்து தான். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாலு பேர் சேர்ந்து ஃபுல்லாக போதையில் இருக்கீங்க, கஞ்சா போதையிலையோ இல்லை லிக்கர் போதையிலையோ இருக்கீங்க.
அது யாருன்னு இன்னும் கண்டுபிடிக்கல.
அது வந்து அதே பீகாரை சேர்ந்த மாநிலத்தை சேர்ந்தது தான் சொல்கிறாங்க. எந்த பீகாரை சேர்ந்த மாநிலமாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நம்ம வந்து கண்டிக்கணும் அதை. அதே இதை வந்து பேசிட்டு இருந்திருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க, போதையில் இருந்துட்டு இருக்காங்க. கற்பழிக்கக்கூடிய பாலியல் தொந்தரவு கூடிய முயற்சி இங்கே நடந்திருக்கு. இப்போ உங்கள் பிரேத பரிசோதனையில் அப்படி சொன்னாலுமே, நான் முதலே வந்து பாலியல் பண்ணிட்டாங்க, பலாத்காரம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்களே, இப்போ இல்லை பிரேத பரிசோதனை இல்லைன்னு சொல்கிறாங்களே, அப்போ வந்து உங்களை வந்து கற்பழிக்கக்கூடிய வந்து ஒரு இதில் வந்து வந்திருக்காங்க. அப்போ த தடுக்கிறதுக்கு உண்டான வேலையை அந்த பெண்ணோட கணவர் செஞ்சிருப்பார். அப்போ அவரை கொன்றிருப்பாங்க. இவரை விட்டா, இந்த பெண்ணை விட்டா வெளியில போய் சொல்லிருன்னு சொல்லிட்டு அந்த
எல்லா சம்பவத்துலையும் குற்றவாளிகள் ஃபோட்டோ வெளியிடுற காவல்துறை இதில் ஏன் வெளியிடலன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
தெரியல. இப்போ நாலு பேர் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்கன்றாங்க, வெளியிட்டிருப்பாங்க. நம்ம காவல்துறையை ஸ்காட்லாந்து நிகரான காவல்துறைன்னு தமிழ்நாடு காவல்துறை பெருமை பேசி போய் இப்போ எதுக்குமே லாயக்கில்லாத காவல்துறை ஆயிடுச்சுங்க. ரொம்ப கேவலமான விஷயம். அப்போ இந்த மாதிரி கற்பழிக்க முயற்சி செய்த போது அவங்க தடுத்திருப்பாங்க. ஆனால் அந்த குழந்தை என்ன செஞ்சுன்னு தெரியல, அந்த குழந்தையும் வந்து இப்படி நாசம் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ அது அது தொடர்ந்து இப்போ மறுபடியும் இப்போ ஒரு இடத்துல நடந்திருக்கே கேன்டீன்ல.
ஆமாம்.
அப்ப இது தொடர்கதையாக தான் இருக்கு. இதுக்கு தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை என்னங்க செஞ்சிருக்கு? ஒரு பெண்கள் ஒரு நடுராத்திரியில கூட, ஒரு பகல்ல கூட, பட்ட பகல்ல கூட நடந்து போக முடியாத அளவுக்கு தான் இங்க இருக்கிற சட்டம் ஒழுங்கு இருக்கு.
இல்லை, எஸ்காட்டுக்கு வந்த காவல்துறையை சேர்ந்தவங்க கழிப்பறைக்கு போகிறாங்க.
இன்னைக்கு ம்
அதை வந்து ஒரு ஆண் எஸ்ஐ வந்து வீடியோ எடுக்கிறாரு.
பரமக்குடியில அதுவும் தான் நடந்துச்சு.
ஆமாம்.
அதுதான் சொல்றேன்ல, காவல்துறை வந்து கபலீகத்துறையா மாறிடுச்சு. காவல்துறை காவல்துறை இல்லை, காவல்துறை உங்க நண்பன் சும்மா பேர்ல சொல்லிக்கிற வேண்டியதான். காவல்துறை வந்து மாஃபியா கும்பலுக்கு, ட்ரக்கு கும்பலுக்கு, கஞ்சா கும்பலுக்கு, போதை கும்பலுக்கு தான் வந்து சப்போர்ட்டா நடந்துக்கிட்டு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் வந்து போதை கலாச்சாரம் மிக மோசமாக வந்துருச்சு. ரொம்ப அதிகமான த போதை கலாச்சாரம் தமிழ்நாட்டில் தான் இருக்கு. இப்போ இதை வந்து தமிழ்நாடு அரசு கட்டுப்படுத்த தவறிடுச்சு. மு க ஸ்டாலின் கட்டுப்படுத்த தவறிட்டார். இதனால பல குற்றங்கள், பல ஆக்சிடென்ட்டுகள், ரொம்ப பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் இதனால தான், போதையினால தான் நடக்குது.
அரசாங்கம் எல்லார்கிட்டயும் கேட்டுட்டு இருக்காங்க, உங்கள் கனவை சொல்லுங்க சொல்லுங்கன்னு.
ம்
உங்கள் கனவு ஏதாவது சொல்லியிருக்கீங்களா?
ஓ, உங்கள் கனவு திட்டத்தை பற்றி கேட்குறீங்களா?
ஆமாம்.
எங்கள் கனவு திட்டத்தை பற்றி கேட்குறேன்னா நம்ம பிரசன்னா
இல்லை, உங்கள் கனவு ஏதாவது சொல்லியிருக்கீங்களான்னு கேட்குறேன் அரசாங்கத்துக்கிட்ட.
இல்லை, எங்கள் கனவு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏ திமுக வந்து ஆட்சி இல்லாமல் போனால் கனவு, எங்கள் கனவு அதுதான், நல்லாயிருக்கும். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கு எதுவுமே செய்யறதில்ல. இன்னொன்று பர்சனலாக கேட்க போனால், இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களோட கனவு பூரா என்னென்னா, டாஸ்மாக்கை ஒழிக்கணும்னு சொன்னீங்க. டாஸ்மாக்கை ஒழிச்சா இந்த நாடு, போதையை ஒழிச்சிட்டா இந்த நாடு உண்மை உண்மையிலே குற்ற செயல் இல்லாத நாடாயிரும். அதை செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க.
அதை பற்றி கேள்வி கேட்டாலே கனிமொழி அப்படியே பதறாங்க.
<laughs>
டிஆர்பி ராஜா அப்படின்றாரு.
அப்படின்னு தான் பதறுவாங்க. ஏன்னா அவங்க பூரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து நாற்பதுல இருந்து அவங்க அப்பா காலத்துல இருந்து அவரும் சொன்னாரு, திமுக ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் மது ஒழிப்பை கண்டிப்பாக கொண்டு வருவோம். கொண்டு வந்துட்டாங்களா? அதுக்கப்புறம் அவர் மகன் ஸ்டாலின் வந்தாரு. ஆக தலைவர் சொன்னது போல திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நமது கழக ஆட்சி அமைந்தவுடன் நூறு சதவீதம் மதுவிலக்கு கொண்டு வரப்படும் சொன்னாரு. இல்லையா? அவரு கொண்டு வந்துட்டாரு. இல்ல. அதுக்கடுத்த மகா சொன்னாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே தலையை ஆட்டி ஆட்டி நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே தலைவர் சொல்லிட்டாரு மதுவிலக்கு இருக்குது, இங்க இளம் விதை அதிகமாயிட்டாங்க, மதுவிலக்கு வந்து கொண்டு வந்துருவா, நீங்க அடுத்து ஓட்டு போடுங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தோம். அதுக்கடுத்து மயம் வந்தாரு, பேரை வந்துட்டாரு. இப்ப கருணாநிதி பேரை தலைவர் கண்டிப்பா சொல்லிட்டாங்க.
இன்னொருத்தர் ரெடி ஆயிட்டு இருக்காரு. இன்னொருத்தர் ரெடி ஆயிட்டு இருக்காரு.
ஆமா, தலைவர் கண்டிப்பா சொல்லிட்டாங்க, மதுவிலக்குக்கு நூறு பெர்சன்ட் கொண்டு வந்துருவாங்க, எல்லா மது ஆலைகளும் மூடப்படும் சொல்லிட்டாங்க. மூடிட்டாங்களா? இதையும் நம்பிதான் மக்கள் ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்க. முட்டாள்களா இருந்துகிட்டு இருக்காங்க. என்ன செய்யறது? மக்கள் இந்த தடவை திருந்திடுவாங்க, திமுக வந்து ஆட்சிக்கு வராது.
திமுகவுக்கு ஆதரவே இல்லைங்கிறீங்க. ஆனா இப்போ நடிகர்கள் தொடங்கி பலர் வந்து மேடையில வந்து அவங்களுக்காக பிரச்சாரமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆட்சியை மீண்டும் கொண்டு வரணும், ஸ்டாலின் ஆட்சி தான் நல்லா இருக்குன்ற மாதிரி பேசுறாங்கல்ல.
அப்படியா? இந்த திமுகக்கு ஆதரவா பேசுறவங்க எல்லாம் பைத்தியங்க.
என் நீங்க நீங்க பைத்தியம் மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
இந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டு திமுக ஒரு டிபேட் பைட்ல கூட கேக்குறாங்க, இந்த இந்த படம் வந்து காங்கிரஸுக்கு ஆப்போசிட்டா தான் வந்திருக்கு, நீங்க காங்கிரஸோட அலையன்ஸ் இருக்கீங்க கேட்டா அந்த நாய்க்கு சொல்றதுக்கு பதில் இல்ல. அது என்ன பண்ணுது, கழுதை கடைச்சாப்புல கடைசி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப இவங்க கிட்ட சும்மா ஒண்ணுமே இல்ல, விஷயம் இல்லைங்க, சும்மா திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு இந்த அல்லு சில்லறை எல்லாம் நடிகர்கள்லாம் வந்து இப்ப ஆட்சியில இருக்கிறனால ஆளுங்கட்சியில இருக்கிறனால நமக்கு அது நம்ம திரைத்துறைக்கு எதுவும் பாதகம் வந்துடக்கூடாது.
யாரு நீங்க? நீங்க சொன்ன அந்த பைத்தியம் மெல்டிங் பாயிண்ட் சரவணனா?
ஆமா ஆமா, அந்த பைத்திய சரவணன் தான், அது ஒரு பைத்தியம். தமிழன் பிரசன்னா ஒரு பைத்தியம். இன்னும் நிறைய பைத்தியங்கள் இந்த திமுக இந்த ரெண்டு மூணு லேடி ஒண்ணு பேசிட்டு இருக்கு. இன்னமும் இந்த பதினஞ்சு லட்சம் மோடி கொடுக்குறேன்னு சொல்லி நேத்து கூட ஒரு வீடியோல பார்த்தேன், அந்த பேர்லாம் தெரியல, அந்த மூதேவி பேர்லாம் தெரியல.
அந்த மதிவந்தினியா யாரு?
ஆமா, அதெல்லாம் வந்து ஹிந்தி படிக்க சொல்லுங்க. இவங்களுக்கு தான் ஹிந்தியும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது, ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது, தமிழும் தற்குரிய. இந்த தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்துல வந்து எழுதி வச்சிருக்காங்க, கும்பகோணம்னு எழுதாம மாவை தூக்கி இங்க போட்டு பீயை தூக்கி இங்கிட்டு போட்டு போட்டு வச்சு அந்த தமிழையே கொல்றாங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற திமுகவுக்கு தமிழும் தெரியாது, ஹிந்தியும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது, ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது. இவங்க பூரா பேச பூரா பைத்தியங்க. அதை பத்தி எல்லாம் கேட்காதீங்க. நன்றி.